அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்ற ஒரு அண்மை செய்தி, நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு பொறுப்பு பேராயராக Right Reverend Doctor P Isaac Varaprasad, Rayalaseema bishop நமக்கு இன்சார்ஜா நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னோம். 2ஆம் தேதி ஃபிளைட் என்ன பண்றாங்க, இங்க வந்து முதலாவதாக அநேகமாக நமது திருமண்டல நிர்வாகி மற்றும் அவர்களுடன் ஆலோசனை செய்த பிறகு அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிப்பார்கள். அதற்கு முன்பாக கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவல், 3ஆம் தேதி 3:30 மணி அளவில் சண்முகபுரம் பேதுரு ஆலயத்தில் வைத்து அனைத்து ஆயர்களுக்கும் ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கான அந்த நோட்டீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. ஃபெல்லோஷிப், ப்ரேயர் அண்ட் டிஸ்கஷன், இந்த மூணு என்ன பண்றாங்க, பண்றதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இது வந்து நார்மலா எல்லா பொறுப்பு பேராயர்களும் பேராயரும் செய்யறது தான். ஆனால் இங்க வந்து ஒரு வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். இதற்கு முன்பாக வந்த கோயம்புத்தூர் பிஷப் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களும் என்ன பண்ணாங்க, இப்படிதான் வந்தாங்க. இங்க வந்து என்ன பண்றாங்க, கலந்துக்க வரும் பொழுது ஒரு சிலரை மட்டும் என்ன பண்ணாங்க, டிபெண்ட் பண்ணி அவங்களுடைய அழைப்பை ஏற்று அவங்க கூட போய் என்ன பண்ணாங்க, உட்கார்ந்தாங்க. ஆனால் நமது உயர் நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்துச்சு. அதாவது என்னன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான். அவர்கள் தான் நிர்வாக சார்ந்த முடிவுகளை எடுக்கணும். பொறுப்பு பேராயருக்கு என்ன வேலைன்னா, அதாவது மாடரேட்டர் கமிஷனருக்கு ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் மட்டும்தான் ஈடுபடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து நமது கோயம்புத்தூர் பிஷப் என்ன பண்ணாங்க, அதை வந்து கிராஸ் பண்ணி போனதுனால நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாகி மன்னிப்பு கேட்டு பேப்பர்ல என்ன பண்ணாரு, வெளியிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்க, காணாம போயிட்டாங்க. ஆனால் நமது ஐசக் வரப்பிரசாத் ஐயா ரொம்ப அழகா என்ன பண்ணிருக்காங்க, சிஸ்டமேட்டிக்கா கிளியரா மென்ஷன் பண்ணிட்டாங்க. எதை குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்? ஆன்மீகம். ஆன்மீகம் அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. சர்வீஸ், அதாவது நம்மளுடைய நோக்கமே பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எப்படி இந்த ஆன்மீகத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இதுல எங்கேயுமே பாத்தீங்கன்னா நமது தேர்தலை குறித்தோ இல்லாட்டி நமது அட்மினிஸ்ட்ரேட்டரோட அந்த லிமிட்ஸை குறித்தோ எதுவுமே என்ன பண்ணல, அவங்க என்ட்ரு பண்ற மாதிரி பண்ணல. ஸோ ஆரம்பமே மிக சிறப்பாக இருக்கிறது. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அதாவது முதல் அடியிலே பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, தான் ஒரு சிறந்த மனிதர், சிறந்த மனிதர் மட்டுமல்ல, சிறந்த ஒரு ஆன்மீகவாதி என்பதை அருமையாக நிரூபித்திருக்காங்க. ஐயா அவர்களை நாங்கள் மனமுவர்ந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். ஆனா இங்க வந்து நிறைய சிக்கல் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இரண்டு அணியினர்னு சொல்லி பேர் வச்சுட்டு இங்க இருக்காங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, சால்வையை போத்துவாங்க, மாலையை போடுவாங்க, எப்படியாவது என்ன பண்ணுவோம், இவர்களுக்கு சாதகமாக உங்களை பயன்படுத்துவதற்காக முயற்சி செய்வாங்க. தயவு செய்து யாரையும் அருகில் என்ன பண்ணாதீங்க, விடாதீங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்த ரெண்டு பிஷப்பும் இவர்களுடைய எல்லா விதமான ஆசை வார்த்தைகளுக்கும் அடிபணிந்து முடிவில் தங்களையே இழந்து போனார்கள். அதாவது இந்த சிற்றின்பங்களுக்கு ஆசைப்பட்டு பேரின்ப வாழ்க்கையான இந்த பேராயர் வாழ்க்கையை இழந்து விட்டார்கள். அதனால பார்த்தீங்கன்னா, I kindly request you, you keep the distance from all the lay peoples, because two parties of peoples here, both are same character, both are same character. So you don't accept their lie words. You are using so many lie words and they are try to take advantage from your side. So please, you come and do your work for according to the ministry only. Already one judge is here. He is very good administrator. The election process is going on very nicely. So you talk with the judge. Here another one person, another one important matter is going on. Already four clergy are suspended. You don't allow them till the last November election. So we are very happy to welcome Ayya. Do your work in front of the God. Do your level best in our Thoothukudi Nazareth Diocese. Once again, we heartily welcome to our new moderator commissionary, Dr. P. Isaac Vara Prasad. Once again, we welcome you, sir. Thank you very much.